நமக்கு தான் அந்த வேலையும் கடமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை நாம தானே செய்யணும். நாம போய் அங்க போய் மனு கொடுத்து கொண்டு கொண்டிருப்போம். குழாயில தண்ணியே வரலங்க, ரேஷன் கடையில மண்ணெண்ணெயே கிடைக்கலங்க, பெட்ரோல் விலை அதிகமா இருக்குங்க. யார்கிட்ட? உங்ககிட்ட பவரை வச்சுக்கிட்டு நீங்க அங்க கொண்டு போய் மனு கொடுத்து கொண்டிருப்பீர்கள். உங்க பவர் என்னன்னு நீங்க புரிந்து கொண்டு அதை பயன்படுத்த தெரிஞ்சிட்டா தேசத்தை இருள் தொடவே தொடாது. கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட கர்த்தருடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி கர்த்தருடைய முகத்தை தேடி காத்திருந்தா தேசத்தினுடைய தலையெழுத்தையே அவன் மாற்றி விடுவான். யானைக்கு தன் பலம் தெரியாத வரைக்கும் தானே பிச்சை எடுக்கும். யானை எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. இதே யானை நீங்க காட்டுல பார்த்தா தான் தெரியும். அவன் அவன் வந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுவான். அந்த யானையை கொஞ்சம் பிடிச்சி அதுக்கு பலமே தெரியாம ஆக்கி தெருவில் அப்படி வந்து ஒவ்வொரு கடை கடையா நின்று தக்காளி வாங்கிட்டு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த யானைக்கு மாத்திரம் தன் பலம் தெரிந்தால் என்ன ஆகும்? பிடிக்க முடியுமா? கட்ட முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதுக்கு தெரியாது. ஏன் தெரியுமா? அது உடம்பு பெருசு, கண்ணு சிறுசு. அது தன் முழு உடலை பார்க்க முடியாது. உங்களை மாதிரி என்னைய மாதிரி. நீங்க யாருன்னு உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிட்டா உங்களை எவனும் தொட முடியாது. உங்க பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாத வரைக்கும் தான் இந்த நிலைமை. நம்ம பவர் என்னன்னு நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா, நாம் எப்படி இதை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து விட்டால் நாம் எதையும் சுலபமாய் ஜெயித்து விடலாம். என்ன சொல்றீங்க? அப்ப கர்த்தர் இந்த வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை, அதிகாரத்தை தம்முடைய நாமத்தை தெரித்து கொண்ட தன் பிள்ளைகளுக்கு தான் கொடுத்திருக்கிறார். வேற எவனுக்கு அதிகாரம் இல்லை. என் அரசாங்கம் எல்லாம் கூடிக்கொண்டு யுத்தம் வந்தா தடுத்துருவாங்களா? ரெண்டு கவர்மெண்ட் தானே பேசினாங்க. அந்த பக்கம் புட்டின் பேசினார், இந்த பக்கம் அந்த உக்ரைன் அதிபர் பேசினார். அது முடிவு கொண்டு வர முடிந்ததா? ஒரு கொரோனா வந்துச்சே, ஐநா சபையில கூட்டம் கூடி நீங்கள் ஒரு உத்தரவு போட வேண்டியதானே, வராதேன்னு சொல்ல வேண்டியதானே, முடிஞ்சதா? கேக்குமா? அப்ப அந்த அதிகாரம் யார் கைகளில் இருக்கிறதுன்னா உலகத்தின் அரசியல்வாதிகள் கையில் அல்ல, கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். ஆனா இதுல டிராபேக் என்னன்னு கேட்டா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தன் பலம் தெரியாது. அதை தெரிய விடக்கூடாதபடி சாத்தான் அப்படியே கண்ணை வந்து மறைச்சு வச்சு, இனி உனக்கு எதிர்காலமே இல்லைப்பா, அவ்வளவுதான், சர்ச்சையே நடத்த முடியாது, இனிமே ஊழியமே செய்ய முடியாது, டிராக்ஸே கொடுக்க முடியாது, சுவிசேஷமே அறிவிக்க முடியாது, காதுல ஓதிக்கொண்டே இருப்பான். நம்பாதீங்க, உங்களை கட்டுவதற்கு எவனுக்கும் அதிகாரம் இல்லை. கட்டுக்களை அறுக்கிறவர் கர்த்தர். அவர் கட்டினாதான் ஒருவன் வந்து நிற்கும். மற்றபடி நம்மை கட்டி போட யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? ஆனா சாத்தான் சும்மா சொல்லுவான். சாத்தான் சும்மா அப்படியே மனசுக்குள்ள, இனியெல்லாம் சபைக்கு எதிர்காலமே இல்லை. எவ்வளவு போதர் சொல்றாங்க தெரியுமா? இனி சர்ச்சுக்கு எதிர்காலமே இல்லை, டிராக்ஸ் எல்லாம் இனிமேல் எங்கேயுமே கொண்டு போய் கொடுக்க முடியும். யார் சொன்னா உங்களுக்கு அப்படி? யார் சொன்னா? யாரோ உங்களுக்கு இப்படி கற்பிக்கிறார்கள். இனிமேல்லாம் யாரும் ரட்சிக்கப்பட மாட்டாங்க, யாரும் வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. யார் சொன்னா உங்களுக்கு அப்படி?
யார் ஒருவர் எல்லா உலகமே கூட்டிக் கொண்டு எதிர்த்தாலும் இயேசுவை நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எரிந்து பிரகாசிக்கிற அக்னி ஜுவாலை, அதை ஒருவனும் அணைக்க முடியாது. அது காட்டு தீ மாதிரி பரவும். நம்முடைய பலத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அப்ப இன்னைக்கு உலகம் இந்த மாதிரி ஒரு இருளுக்குள்ளே போவதற்கு என்ன காரணம் என்று நான் யோசித்து பார்த்தேன். இந்த ரெண்டுக்கும் ஆவிக்குரியவர்களுக்கும் ஆவிக்குரிய காரியங்களுக்கும் உலகத்துல நடக்கிற காரியங்களுக்கும் ஒரு லிங்க் இருக்கும். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, ஸ்டீரிங் வீலுக்கும் கீழே இருக்கிற வீலுக்கும் ஒரு லிங்க் இருக்கும். அது திரும்பினோடனே இது திரும்பும். அந்த லிங்க் வந்து என்ன, எந்த இடத்துல ரிப்பேரா இருக்குது, எது வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு நான் கொஞ்சம் ஆழமா யோசித்து பார்த்த பொழுது எனக்கு ஒரு காரியம் பளிச்சுன்னு தோன்றுச்சு. நான் சொல்றேன், சரியான்னு பாருங்க. சரியா இருந்தால் ஓகே, தப்புன்னா சரி விட்டுருங்க, வேற எதையாவது யோசிச்சுக்கலாம். நான் ஒன்று சொல்றேன் பாருங்க. சுவிசேஷ ஊழியம் எல்லா இடத்திலும் உலகம் முழுசுமே கொஞ்சம் கொஞ்சமாய் குறைய ஆரம்பித்து விட்டது. சுவிசேஷத்தை ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா சுவிசேஷத்தை எல்லா தேசங்கள் தோறும் மிஷினரிகளை கூட அனுப்பி பரவ செய்தார்கள். இப்ப சமீப காலமா சுவிசேஷ பணி, சுவிசேஷ ஊழியம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாய் நிறுத்தப்பட்டு விட்டது. சபை இருக்கு, ஆனா சுவிசேஷம் அறிவிப்பது குறைந்து விட்டது. சுவிசேஷகர்கள் என்ற ஒரு கேட்டகரியை இப்ப நம்ம பார்க்க முடியல. அப்படியே ஒன்று ரெண்டு பேர் சுவிசேஷங்கள் இருந்தா கூட அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல தெரியவில்லை. வந்து எதையாவது ஒண்ணு பேசுவாங்க. அப்ப இந்த சுவிசேஷம் குறைந்த உடனே தேசத்துல இருள் வர ஆரம்பிக்கிறது. ஏன்னா வேதம் சொல்லுது சுவிசேஷ ஒளி என்று. சுவிசேஷத்தின் ஒளி உங்களுக்கு பிரகாசமாய் இராதபடி பிரபஞ்சத்தின் தேவனானவன் உங்களுடைய கண்களை குருடாக்கி போட்டான் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. அப்ப சுவிசேஷம் என்பது ஒரு லைட். இந்த லைட்டை அவன் அணைப்பதன் மூலம் அல்லது குறைப்பதன் மூலம் உலகத்துல அல்லது தேசத்துல இருளை பரவ செய்யலாம். சுவிசேஷ ஊழியம் குறைய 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 இருள் தேசத்திலே பெருகி கொண்டே வரும்.